Hey guys, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம vlogல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்னிங் தமிழ் நியூ இயருடைய மார்னிங் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சும்மா ஒரு குட்டி vlog மாதிரி தான் பார்க்க போகிறோம். Without any further delay, let's get into the video மக்களே. ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். வீடியோ எடுக்கிறேன்னு எங்கேயாவது ஒரு அறிவு இருக்கா எனக்கு? ஓகே, ஸோ தமிழ் புத்தாண்டுன்றதுனால நீங்கள் நிறைய பேர் வந்து நியூ இயர் அப்போ தான் குளிக்கிற பழக்கமே வச்சுருக்கீங்க. அந்த மாதிரி நான் அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன். பட் இன்னைக்கு நான் வந்து அதிசயமாக காலையிலே குளிச்சிட்டேன். வளர்றேன்ல, சரி ஓகே ஃபைன். ஸோ காலையில முதல்ல குளிச்சாச்சு. இந்த செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கெட் ரெடி வித் சாரு. இப்போ நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு என்பதால் ஒரு தமிழ் பெண்ணாக நாம் கிளம்ப வேண்டும். புடவை அணியலாமா இல்லை தூய தமிழில் ட்ரை பண்ணுவோமா?
புடவை அணியலாமா இல்லை ஹாஃப் சாரிக்கு அரை புடவை அணியலாமா என்று இப்போ நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன்.
எங்க அப்பா
இந்த கெட் ரெடி வித் மீல ஃபர்ஸ்ட் என்னுடைய காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ கிராண்டாலாம் போடணுங்கிற அவசியமே இல்லை. ஆனால் நான் போடுவேன். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பொங்கல் ட்ரெஸ் நான் ஏற்கனவே இது போட்டிருக்கேன். ஸோ அதுதான் இப்போ நான் வந்து போட போகிறேன். கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
கைஸ், இதுதான் நம்மளுடைய தமிழ் new year costume. ஃபுல்லாக தெரியலையே, கிளம்ப டைம் ஆச்சு. வீட்டில் தானே இருக்கும், அதனால ரொம்பலாம் ட்ரெஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா இதுவே ஓவர் தான். இதுவே ஃபோட்டோ எடுப்போங்கிறதுனால தான் எனக்கு வளையல் போட எப்பவுமே பிடிக்கும். ஸோ ட்ரெஸ் பண்ணியிருக்கோங்கிறதுனால கலர் வளையல் சும்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு 4 நாள் வளையல் அண்டு செயின் இதுவே போதும்னு நினைக்கிறேன். கம்பல் மட்டும் வெயிட். மேரா மம்மி குட்டி ஜிமிக்கி. நான் ஆக்சுவலாக அதை பொங்கலுக்கு இந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டிருப்பேன் முன்னாடி, என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ நான் வந்து பெரிய ஜிமிக்கி, என்னோட ஜிமிக்கி போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு கிராண்டாக கிளம்பணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு எதுவுமே பண்ண போகிறது இல்லை, வீட்டுக்குள்ளே தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த குட்டி ஜிமிக்கி போட்டால் எப்படி இருக்கும்னு தெரியல. Let's try. Also எங்கள் அம்மா வந்து எங்கள் மேலே செம்ம கடுப்பில் இருப்பாங்க. ஏன்னா இதே எங்கள் அக்காவே 6 மணிக்கு எழுந்து சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7:30க்கு எழுந்தோம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அண்ட் நாங்கள் எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணல. அதுவும் இல்லாமல் நான் ஏஞ்சனே போய் குளிச்சிட்டேன்னா நான் குளிக்கிறதுக்கே ஒரு 1 hour 1.5 hours ஆக்குவேன். அதனால் இப்போ வரைக்கும் எதுவும் நான் கிச்சன் பக்கமே போகலை. போனாலும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. பட் ஸ்டில் நான் ஏஞ்சிக்கவே செம்ம லேட் ஆயிடுச்சா. பட் இருந்தாலும் பாருங்க, அந்த தைரியத்திலையும் நான் போகாம உட்காந்து விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா என்ன தைரியம் இருக்கிறது என்று பாருங்கள்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஓகே, ஸோ இதோட get ready with me session வந்து முடிஞ்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து எதுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு கோகிலா செஷன். எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருமா இல்லை உங்களுக்கும் வருமானு சொல்லுங்கள். கோலம் போடலாம் அப்படின்னாலே என்ன கோலம் போடுறது அப்படின்னு ஒரு டவுட்டு. எனக்குலாம் வந்து மனப்பாடமாக தெரியாது. நான் வந்து கூகுளில் தான் சர்ச் பண்ணுவேன்.
ஒரு ரங்கோலி பார்த்தா அது ஈஸியாக இருக்குது, இன்னொரு ரங்கோலி கஷ்டமாக இருக்குது, ஆனால் அது போடணும்னு ஆசையாக இருக்குது, இன்னொன்று வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரமாக நான் சர்ச் பண்ணிட்டே இருக்கேன் தவிர வேலை அந்த மாதிரி தெரியல.
கொஞ்ச நேரத்தில் வந்து என்னை தேடி தேடி அடிக்க போகிறாங்க. நான் வந்து விலாகிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டு கோலம் போடுற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
போன ஷாட்டுக்கும் இப்போ இங்கே இருக்கிற ஷாட்டுக்கும் கேவலமான டிஃப்ரென்ஸ் இருக்கும். பச்சையாக நான் ஒத்துப்பேன், எங்கள் அக்கா போட்ட கோலம் தான். பட் நான் வந்து சும்மா அப்படியே இப்படி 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 லைட்டாக இப்படி இப்படி வேலை பார்த்து நான் போட்ட கோலம்னு சொல்லி இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டுருவேன்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
பெருசாக போடணும்னு நினச்சேன். பட் எங்கள் அக்காவே வந்து சிம்பிளாக முடிச்சிட்டாங்கிற காரணத்தினால நான் சும்மா டச் அப் மட்டும். Because N colour இருந்தால் தான் வந்து என் கைவண்ணம் இருந்தால் தான் வந்து அது அழகாகும் அழகாகும்.
சரி, இருந்தாலும் நம்ம உங்களுக்காக ஏதாவது லைட்டாக கலர் பூசலாம் அப்படின்ட்டு. ஐயோ, அது என்னது பேய் படத்துலலாம் வர மாதிரி இருக்குது. பழைய பில்டிங் அல்லவா, அதனால கொஞ்சம் மோசமாக இருக்குது. நானும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கேன். ஏன்னா அந்த ஆங்கிள் இப்படி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ரேயா கோஷல் மாதிரி இருப்பேன், ஐஸ்வர்யா ராய் மாதிரி.
ஐயோ ராமா!
ஓகே, நமக்கு எதுக்கு இந்த பொம்பெல்லாம், அவங்களெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். இந்த கோலம் தான் இது குட்டியாக. இதில் வந்து நான் சும்மா இப்படி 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 பண்ணி பாப்பா ஃபினிஷிங் கொடுக்குறேன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகா. ஆக்சுவலாக நான் எனக்கு கோலம் போட தெரியும் கைஸ். நான் வந்து கோலம் போட தெரியாமலாம் அப்படி உருட்டிக்கிட்டு கிடையாது. என்னோட பொங்கல் விலாக்லலாம் பாருங்களேன், பொங்கல் ஹைலைட்ஸ்லாம் இன்ஸ்டாவில் போய் பாருங்களேன், நான் அவ்வளோ அருமையான ப்ரெஷ் பண்ணேன். ஏன் தான் வாய் கோலருதுனே தெரில. அருமையான கோலங்கள்லாம் போட்டிருக்கேன். நம்ம அடுத்து நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம். கைஸ், நம்ம பண்ண போகிற அடுத்த உருப்படியான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷாப்பிங் போகிறோம். ஷாப்பிங் போயிட்டு இன்னைக்கு வந்து வாழை இலை வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏடிஎம் போகிறோம். இங்கெல்லாம் போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Tick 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 Dora tick tick tick. இன்னைக்கு தமிழ் new year, தமிழில் பாட்டு பண்ணோம். இந்த வீட்டிலேருந்து நல்லா பாட்டுலாம் போடுறாங்க. தமிழ் நியூ இயருக்கு என்ன பாட்டு பாடலாம்?
சந்தனம் மணக்குது, கற்பூரம் கொலிக்குது.
பைத்தியமா இவன்?
கைஸ், நான் லிட்ரலாக எனக்குன்னே வருவாங்க போல. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வண்டி எடுக்கும் போது என் பக்கத்து வீடா தெருவான்னு தெரில, ஏதோ ஒரு பொண்ணு வந்து அக்கா நான் உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை பேசவே விட மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு குஷிலையோ இல்லை என்னவோ தெரியல, நான் பக்கத்து சந்தில் கட் பண்ண வேண்டியது நான் கட் பண்ணாமல் நான் பாட்டு இந்த தெருவில் வந்துட்டேன். இப்போ எனக்கு இலை கடை எங்கே இருக்குன்னே தெரியல. Totally confuse. வாழை இலை கடையை தேடி வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சரியான கூட்டமாக இருக்கு. I don't know why. வாழை இலைக்கு இவ்வளோ கூட்டமா? சோபா, வெயில் வேற மண்டையை பொளக்குறான். வாங்க போய் வாங்கிட்டு வருவோம். இந்த கூட்டத்துக்குள்ள எப்படியாவது நுழையணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஹா.
ஐயோ, பண்டிகை நாளமா இலை வாங்குறது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கீங்க. இந்த ஏரியாவே டிராஃபிக்காக இருக்குது. இந்த ஒரு இலை கடையினால் இங்கே இலைக்கு அவ்வளோ கூட்டம் இருப்பதனால் ஃபைனலாக சாருமதி வாங்கிட்டால. சாருவா கொக்கா, you should appreciate me.
சிறப்பான ஆள் நீ.
நம்ம ஏடிஎம்ல இருக்கோம். முதல்ல ஏடிஎம்ல காசு எடுத்துடலாம். பின்னாடி யாராவது வெயிட் பண்ணுறாங்களான்னு தெரியல. முதல்ல முடிச்சிடலாம் வேலையை.
பயப்படாத, பயப்படாதடா.
கம்மி டிஸ்டன்ஸ் தான், சின்ன வேலை தான். ஒரு இலை வாங்கிட்டு ஏடிஎம் போகணும், அவ்வளோதான். பட் ஆனால் என்னால் முடியலை, வெயில். இவ்வளோ பெரிய ட்ரெஸ், இந்த ட்ரெஸ்ஸே ஒரு 4 கிலோ தேரும்னு நினைக்கிறேன். என் பாவாடை ரொம்ப வெயிட்டு, ஜிகு ஜிகுன்னு கச்ச கச்சன்னு குத்துது. என்னால் முடியலை, வீட்டுக்கு போகணும்.
ஒழுங்கா பேசாதும் புரியல.
Happy Tamil new year.
Happy Tamil new year.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் வீடியோக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி, இன்னைக்கு ஒரு புட்டி.
வெளிச்சம் எப்படி இருக்கு? இங்க கரெக்டா இருக்கா?
இல்ல, இருட்டா இருக்கு. இப்படி வா.
நீதான் எப்படி வரணும்?
இல்ல இல்ல, இங்க வா. அப்பதான் லைட் மேல பட்டு நல்லா இருக்கும்.
ஓகே, அழகா இரு.
இவ்வளோ பண்ணிடு, ஃபுல்லாக பண்ணிடு. அப்புறமேட்டு நல்லா ஏஸ்தட்டிக்கா.
இப்படி பிடிச்சா எனக்கு புரியல. இப்படி பிடிச்சா இப்படிதான் தெரியும் ஸ்ட்ரைட்டா.
பின்னாடி தான் கொஞ்சம் பேக்ரவுண்ட்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
நம்ம வேற பேக்ரவுண்ட்ல எடுக்கலாம்.
பரவாயில்ல, ஏஸ்தட்டிக்கா.
எனக்குன்னே வருவீங்களாடா?
அங்கதான் வெளிச்சமா இருக்கும், நீ வா.
ஏய், சைடுல ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் தெரியுது.
நீ தானே காட்டுற.
சரி, ஓகே.
காட்டுற. உட்காந்து.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்.
Nice nice.
Guys, ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog தான். மேக்ஸிமம் 8 மினிட்ஸ் கூட வருமான்னு தெரியல. பட் ஓகே, இன்னைக்கு நடந்ததை ஏதோ எனக்கு vlog பண்ணணும்னு தோணுச்சு, நான் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ ஃபோட்டோ எடுத்து முடிச்சாச்சு. பக்கத்து வீட்டிலலாம் சாமி கும்பிட்றாங்க போல். இப்போ என்ன சொல்ல வந்தேன்? ஓகே, இப்போ வந்து போய் ட்ரெஸ்ஸை மாற்றணும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த காஸ்டியூமில் வந்து இன்றைக்கி நான் மட்டும்தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். ஸோ போய் ட்ரெஸ்ஸை மாற்றணும். அண்ட் ஆல்சோ இன்றைக்கி வந்து சண்டே, அண்ட் இன்றைக்கி லாங் ஃபார்ம் வீடியோ நம்ம ஏற்கனவே ஒன்று போட வேண்டியது இருக்குது. ஸோ என்னோட தாய்லாண்ட் vlog maybe நான் இன்றைக்கி போடுவேன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் எடிட்டிங் வேலைலாம் இருக்குது. ஸோ நான் போய் பார்த்து வரேன். Bye. Okay guys, so costume change பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து எடிட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக், ஷேர், காமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணிடுங்க. அண்ட் எல்லாருக்கும் அகைன் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாய்.